இந்த அத்திக்கடவு-அவிநாசி திட்டத்தில் ஆண்டு ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டிஎம்சி தண்ணி தேவை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் ஏரிகள் முப்பத்தி ரெண்டு, ஊராட்சி ஒன்றிய ஏரிகள் நாற்பத்தி ரெண்டு, குளம் குட்டைகள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆக மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து பொதுப்பணித்துறை ஏரிகள், ஊராட்சி ஒன்றிய ஏரிகள், குளம் குட்டைகள் அனைத்து நிரப்புவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்றைய தினம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டம் ஒரு சிறந்த திட்டம் என்ற அடிப்படையிலே இதுவரை தமிழகத்திலே இப்படிப்பட்ட திட்டம் வந்ததே கிடையாது. ஒரே இடத்துல கண்ட்ரோல் ரூம், ஒரே இடத்துல கண்ட்ரோல் ரூம் தானியங்கி நிலையத்தை உருவாக்கி எந்த இடத்துல எந்த ஏரியில எவ்வளவு குட்டையில என்ன தண்ணி இருக்கு என்பதை ஆராய்ந்து அங்கே கண்ட்ரோல் ரூம்ல அந்த தானியங்கி மூலமாக அந்த ஏரியில நீர் நிரப்புகின்ற அற்புதமான திட்டம் தமிழகத்திலே கிடையாது என்று சொன்னால், நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே நாம் இருக்கின்ற பொழுதே எந்தெந்த வகையிலே இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணி எண்ணி பார்த்து உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை பற்றி பொதுப்பணித்துறை அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தித்தான் இந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றோம்.